நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா அப்பர் கார்டு, அதாவது ஆதார் கார்டுக்கு ஈக்குவல் ஒரு அப்பர் கார்டு, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, கண்டென்ட்குள்ள போகலாம். ஆதார் கார்டு மேக்ஸிமம் எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒரு நம்மளோட இந்தியன் சிட்டிசனோட ஒரு அந்த ஆதார் தான் நம்ம ஆதாரோட மீனிங் அதான் அடையாளம், அதான் ஆதாரம், அது எல்லாமே அதை மீன் பண்ணுறது தான் அந்த ஆதார் கார்டு. அதே போல் அப்பர் கார்டுன்னு ஒரு புதுசாக ஒன்று கவர்மெண்ட் இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி, நிறையா மக்கள் தெரியாது. அதுக்கு அந்த டாபிக் எடுத்து பேசுகிறோம். அப்பர் கார்டுனா வேற ஒன்றும் இல்லை, automated permanent academic account registry. அது என்ன மீன் பண்ணுறாங்கன்னா கல்வி கார்டு மாதிரி. அதாவது நம்ம ஆதார் கார்டு வந்து நம்ம ப்ரூஃப், ஒரு இந்தியன் சிட்டிசன்ஸுக்காண்டி ஒரு அடையாள அட்டை. அதே போல் இந்த அப்பர் கார்டு என்னோட மீனிங்னா நம்ம ப்ரீகேஜிலேருந்து பிஹெச்டி வரையும் பண்ண ஹிஸ்ட்ரியை சேவ் பண்ணி வைக்கிறது தான். இப்போ நம்ம ரெஸ்யூம் போடுறோம், ரெஸ்யூமில் வந்து நம்ம சொல்லுவோம் இப்போ டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்போம். பட் ஆனால் அந்த கார்டு மூலம், அப்பர் கார்டு கொடுக்கும் மூலம் நம்ம டீட்டெயிலாம் அதிலே ஈஸியாக இது பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம எந்தெந்த இயரில் என்னென்ன பண்ணியிருக்கோம், சப்போஸ் ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாற்ற டீட்டெயில் இருக்கும். சப்போஸ் நம்ம எதாவது ட்ராப் அவுட் பண்ணால் அந்த ஒரு டீட்டெயில் இருக்கும். எந்த யூனிவர்சிட்டியில் படித்தோம், எந்த இயரு, எந்த மார்க்கு, A to Z, அதாவது நம்ம சின்ன ப்ரீகேஜிலேருந்து பிஹெச்டி வரையும் நம்ம படித்த மொத்த ஹிஸ்ட்ரியும் ஒரு கார்டில் கொண்டு வந்துடுறாங்க. இதில் நிறைய விஷயத்துக்கு நல்லது இருக்குது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்க ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். இப்போ எப்படி அவங்க ஒரு ஆளை ஆதார் வச்சு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுமோ, அப்பர் கார்டை வச்சு ஒருத்தவங்க ஈஸியாக அவங்க என்ன எஜுகேஷன் படிச்சிருக்காங்க, எங்கே படிச்சிருக்காங்க, ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். இது எப்படி நம்ம பண்ணுறது, அதாவது இந்த இதோட டீட்டெயில் இப்போ நார்மலாக ஆதார் டீட்டெயில் எத்தனை நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணுறோம். அதே போல் இது அப்பர் கார்டை எப்படி நம்ம apply பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கூகுளில் போயிட்டு அகாடமிக் பேங்க் ஆஃப் கிரெடிட்ஸ், அதாவது ஏபிசின்னு சிம்பிளாக சொல்லலாம். அதை நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். போட்டோன்னா ஒரு லிங்க் வரும். அந்த சைட்டில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லாகின் இருக்கும். அதாவது இது ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மளாம் மேனுவலாக லாகின் பண்ணி அதை ப்ரூஃப் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணலாம். இன்னொன்று, யூனிவர்சிட்டியோ ஒரு காலேஜோ ஸ்கூலோ அவங்க வந்து என்ன பண்ணலாமா, டேட்டா அப்லோட் பண்ணலாம். அவங்க அதுக்கு தனியாக தனி லாகின் இருக்கும். ஸோ அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்ம ஸ்கூல் டீட்டெயிலில் ஸ்கூலில் நம்ம படிக்கணும் போட்டோம்னா அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. யூனிவர்சிட்டியில் நாம அப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வெரிஃபிகேஷன் பண்ணுறது மாதிரி தான். ஸோ எல்லாமே கவர்மெண்ட்டு ஃபுல் கண்ட்ரோல்டு. ஸோ நம்ம இப்போ என்னென்ன படிச்சிருக்கோம், ஸோ இப்போ நிறைய மக்கள் ஆல்ரெடி பழைய டேட்டா பேஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து மேனுவலாக என்ட்ரி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இன்னும் இப்போ படிக்கிற கரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அது ஸ்கூல் காலேஜெல்லாம் அவங்களே அப்டேட் பண்ணுற மாதிரி இந்த எப்படி நம்ம ஆதார் கார்டு கொடுத்தோமோ, ஒரு செல்ஃபோன் நம்பர் கொடுக்குறோமோ, அதே போல் அப்பர் கார்டில் கொடுத்தோம்னா அவங்க ஸ்கூல்லேருந்து காலேஜ் யூனிவர்சிட்டிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, இது போல் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்படின்னா ஒருத்தவங்க இன்டர்வியூ பண்ணோம்னா நம்ம ரெஸ்யூம் வச்சு சொல்கிறோமா, ஒரு நிறைய பேர் இந்த ப்ரூஃப் கேட்பாங்க. அதாவது நார்மல் ரெஸ்யூம் தான் கொண்டு போவோம், அடுத்து டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுவோம். ஸோ இதனால சில இடத்துல நிறைய பேர் வேலையை விட்டு தூக்குவாங்க. ஏன்னா ரெண்டாவது இடத்துல வந்து சர்டிஃபிகேட் வந்து செட் ஆகாது, மார்க் கம்மி அப்படின்னு விட்டு ஏற்பட்டது கொஞ்சம் மிஸ்லீடிங் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அப்பர் கார்டு கொடுக்குறதுனால இன்ட்ரெஸ்ட் ஒரு கம்பெனி வந்து நம்மளை ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு ஓகே குட் பர்சன் ஈஸியாக கணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.